குழந்தைகளுக்கு ஜாதி முத்திரையை.
தூக்கி வச்சு உட்கார வச்சுருவாங்களாம். குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் வளர்ந்தோடனே தூக்கி உட்கார வச்சிடுறாங்க. அதுக்குன்னு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க கீழே. இப்போ எவ்வளோ எவ்வளோ கேவலமாக உங்களை ட்ரீட் பண்ண வெயிட் பண்ணுறாங்கன்னு வச்சு பாருங்க. சித்திரவதை பண்ணி உங்களை அப்படியே டார்ச்சர் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு பாடத்துக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். சரி, எக்ஸாம்பிள் சிம்பிளாக சொல்கிறேன். உக்ரைன் ரஷ்யாவில் உனக்கு தெரிஞ்ச யாருக்காவது இருந்தாங்க இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று நியூஸ் உனக்கு டீப்பாக தேட தெரிஞ்சுச்சு அப்படின்னா உள்ளே போய் டீப்பாக தேடி பாரு. உக்ரைன் ரஷ்யா காசா இந்த ஏரியா சண்டை நடந்துட்டு இருக்குல்ல. சரி, இவ்வளோ வேணாம்டா, இலங்கையில் நடந்துச்சுடா மக்கள் மொழி வைக்கல், அங்கே போய் தேடி பாடுறான். இலங்கையில் நடந்த விஷயங்கள் இலங்கையில் தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட யார்கிட்ட கேட்டு பாருங்கடா. இதை விட கொடூரமாக நடக்க போகுது. நீ இப்படியே சுற்றிக்கிட்டே திரி, கடவுளே அஜித்தே இங்கே தீத்திரி தற்கொரி.
இந்த பிரபஞ்சத்துல நம்ம உயிர் இருக்கிறதே பெரிய இதா இருக்கும் போல இருக்கு. கடவுளே
அஜித்
ஹாலுசினேஷனை பாருங்க. அப்படியே அந்த மாதிரி வீடியோவை பார்த்து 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 கடவுளே
அஜித்
கடவுளே
அஜித்
கடவுளே
அஜித்
என்னடா எல்லா இடத்துலயும் வந்துகிட்டு ஏன்டா அப்படி பண்றீங்க? மனுஷன் அவன் என்ன கவலையில இருக்கான்? மழை பெய்து நிக்குமா நிக்காதான்னு எவ்வளவு இதுல இருக்காங்க. இந்த டைம்ல வந்துகிட்டு கடவுளை என்ன ஏன்டா அப்படி பண்றீங்க?
அஜித்
உசுர வாங்காதீங்கடா, ஏன்டா அப்படி பண்றீங்க?
ஏங்க கருத்தா பேசுறீங்களே, அண்ணன் யாரு?
தளபதி.
ஏய் போடா, எல்லாத்துக்கும் கூவிக்கிட்டு ட்ரெண்ட் என்னங்கடா, ஏன்டா?